கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனமே, சுமக்கும் தகப்பன் என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட பேச ஆசைப்படுகிறேன். மோசே சொன்னான், கழுகு தன் குஞ்சுகளை சுமக்கும் வண்ணமாய் கர்த்தர் ஒருவரே என்னை நடத்தி வந்தார் சொல்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அருமை தெய்வசனமே, உன்னை சுமக்கும்படியாய், உன்னை தப்புவிக்கும்படியாய், உன்னை கனப்படுத்தும்படியாய் ஒருவருமே இல்லை என்று நீ மனம் கலங்கி கொண்டிருக்கிறாயோ? ஊழிய பாதையில, உன் தரிசனத்துல, உன் திட்டங்களில, தேசத்தில் நடக்க வேண்டிய நன்மையான காரியங்களை செய்ய முடியாதபடி, சுமக்க முடியாதபடி கர்த்தர் எனக்கு துணையா இல்லையே என்று சோர்ந்து கொண்டிருக்கிறாயோ? ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன்னை நான் சுமந்து உன்னை கனப்படுத்தி மகிமைப்படுத்தி பெரிய காரியங்களை தேசத்தில் செய்ய வல்லமுள்ள தேவன் உனக்குள் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னை விசுவாசித்து நம்பி அவர் மேலே பாரத்தோடு ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.